Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய மந்திரங்கள்ல ஒன்று இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம பல மந்திரங்களை பார்த்துட்டு வரோம். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், அடுத்தது திருப்புகழ் பாராயணம் எப்படி பண்றது, அந்த மாதிரியான வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு குறிப்பிட்ட நம் மந்திரத்துடைய தலைப்பே என்னன்னு பார்த்தா கோடி நாம ஜப யக்ஞம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம ஜபம் செஞ்சா கோடி நாமங்கள்ல சொல்லி இந்த முருகப்பெருமானை வழிபட்டதுக்கும் கோடி யாகங்கள் செஞ்சு நம்ம ஒரு பூஜை பண்ணாலும் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன இருக்கோ அது அனைத்தையும் வந்து சேர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட வல்லமை கொண்ட இந்த மந்திரத்தை நம்ம யார் ஒருத்தவங்க தினமும் பாராயணம் பண்றாங்களோ அவங்க சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெற்று திகழ்வாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப தமிழ் முத கடவுளான முருகப்பெருமான பலருக்கும் இஷ்ட தெய்வமாக வச்சு நம்ம வழிபட்டிருக்கோம். அதுலயும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, குறிப்பா சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் இந்த கந்தனுடைய காலை பிடிச்சாலே போதும், வந்த வினை வருகின்ற வினை எல்லாமே ஓடிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமான வணங்கும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வேலை, ஒரு சிலருங்களுக்கு வேலையில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், அது தீர்வு கிடைக்கும். அடுத்து திருமணம், குழந்தை பேரு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் சரி, நோய்கள் அப்படின்னாலும் சரி, காரியத்துல வெற்றி. ஒரு சிலருங்க எந்த வேலை செஞ்சாலும் அது தோல்வியிலே முடியும், அவங்களும் சரி இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு ஏற்ற நாட்கள்ல விரதம் இருந்து இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது சகல நன்மைகளும் தரக்கூடியவராக இந்த முருகப்பெருமான் திகழறாரு. இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம் இல்லையா? எளிமையான தெய்வம், நம்மளுடைய தமிழ் கடவுளாகவும் திகழறாரு. இவரை வழிபட்டா நமக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலையையும் நமக்கு இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால நமக்கு கிடைக்கும். இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோடி நாம ஜபம் யக்ஞம் செய்ய வேண்டாம், குமரா உன் பேர் சொன்னால் ஏதும் வேண்டாம், கேடு வரும் போது கூட கலங்க வேண்டாம், வந்த கேடும் உடன் ஓடிவிடும் மயங்க வேண்டாம், பாடுவதும் ஆடுவதும் ஒன்றும் வேண்டாம், உன் பக்தி மட்டும் இருந்துவிட்டால் பதற வேண்டாம், தேடி வரும் நன்மை எல்லாம் தேட வேண்டாம், திருமுருகனின் துணை இருக்க ஓட வேண்டாம் அப்படின்றதுதான் இந்த பாடல். இந்த பாடலை வந்து நம்ம மனமுருகி பாடும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். ஒரு கோடி தடவை ஒரு மந்திரத்தை சொன்னா எந்த பலன்கள் கிடைக்குமோ அது இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நம்ம சொல்லும் பொழுது கிடைக்கும். அதே மாதிரி கோடி யாகங்கள்லாம் செய்யறது முடியிற காரியமே கிடையாது. அப்ப அந்த மாதிரியான பலன்களையும் தரக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனாக இந்த முருகப்பெருமான் திகழறாரு. அவரை போற்றி பாடக்கூடிய இந்த குறிப்பிட்ட மந்திரத்திற்கு அவ்வளவு சக்திகள் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.